வணக்கம் நண்பர்களே, இது ஆதி ஜெகநாத பெருமாள் திருப்புலானி. இது வந்து நம்ம இவர் காலத்திலேயே வந்து ராமரே இங்கே தான் வந்து பிறந்தார் அப்படின்ற ஒரு ஐதீகம் இந்த பெருமாள் கோயிலில். இதில் வந்து ஆதி ஜெகநாத பெருமாள் ராமாயணத்துக்கு முன்னாடியே உள்ள கோவில் இது. புதன் ஸ்தலம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் இன்றைக்கி அமாவாசைனால நிறைய மக்கள் வந்து போகிறாங்க. நிறைய வழிபாடுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புதன் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இங்கே வந்துட்டு போகிறாங்க. அற்புதமான ஆலயம் இது. குழந்தை பேருக்கும் சரி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, பொருளாதார கஷ்டம், வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய வாய்ப்பில் தடை ஏற்படக்கூடியவங்கெல்லாம் இங்கே வந்து துளசியும் மல்லிகைப்பூ தாமரைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு போனோம்னா எல்லா பிரச்சனையும் தீரும். அப்படிப்பட்ட அற்புதமான பெருமாள் மகாலட்சுமியுடைய ஆலயம் இது. உங்களால் முடிஞ்சால் வர முடிஞ்சால் வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்ப சிறப்பான ஆலயம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். என்றும் அன்புடன் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரன்.